Praise the Lord. கர்த்தரும் அருமைச்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமையடைவதாக. காலை வேளையிலும் கூட இந்த கான்ஃபரன்ஸ் ஹாலிலே அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் மீட்டு நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி வருகிறார். அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறபடியினாலே, அவருக்குள் நாம் பிறந்திருக்கிறபடியினாலே நாம் ஒவ்வொருவரும் ஜெயம் கொள்கிறவர்களாய் காணப்படுகிறோம். கர்த்தரால் பிறந்தவர்களும் ஜெயம் கொள்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் வெற்றி வீரர்களாகவும் ஜெயத்தை பெற்றவர்களாயும் காணப்படுகிறோம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை படிக்கும் பொழுது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வாசித்து பார்க்கிறோம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. தேவனால் பிறந்தவரிடத்தில் அன்பு கூற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவரிடத்திலும் அன்பு கூறுவான் என்று வேதம் சொல்கிறது. நாம் ஒவ்வொருவரும் தேவனால் பிறந்தபடியினாலே நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்கிறபடியினாலே இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் தேவனை விசுவாசிக்கிறோம். தேவனை விசுவாசிக்கிறபடியினாலே நாம் கண்ணால் காணாத தேவனை நாம் இதயத்தினாலே நாம் ஒவ்வொருவரும் அவரை தெரிந்து அவர் மேல் பற்றுதல் வைத்து அவரே இயேசு கிறிஸ்து உலக ரட்சகர் என்று அறிக்கையிட்டு அவரை விசுவாசிக்கிறபடியினாலே நாம் வெற்றி சிறந்தவர்களாய் காணப்படுகிறோம். நாம் ராஜரீக சந்ததிகளாய் காணப்படுகிறோம். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரிதாய் காணப்படுகிறது. அவர் நம்மை ஆண்டு வழிநடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நாம் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அவரிடத்தில் விசுவாசம் வைக்கும் பொழுது ஆபிரகாம் அவரை விசுவாசித்தான், அது அவர் அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. நாமும் அவரை விசுவாசிக்கும் பொழுது நமக்கு நீதியாய் எண்ணப்படும். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை படிக்கும் பொழுது, இந்த பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்கள் எவர்களோ அவர்களும் தேவனுடைய இஸ்ரவேலாகும் சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக. அவருடைய பிரமாணத்தின்படி நடக்கும் பொழுது அவருடைய கிருபை நமக்கு பெருகும், அவருடைய சமாதானம் நமக்கு பெருகும். அவருடைய கிருபையும் சமாதானம் நமக்கு வரும் பொழுது நாம் வெற்றி சிறந்தவர்களாய் காணப்படுவோம். தேவன் நாம் ஒவ்வொருவருக்கும் அருளின கிருபை, வேதம் சொல்கிறது, காலைதோறும் புதிதாய் இருக்கிறது என்று. நாம் அனுதினமும் ஒவ்வொரு நாட்களிலும் புதிய புதிய கிருபைகளை பெற்று தேவனுக்குள்ளே விசுவாசத்திலே நாம் வளர்ந்தவர்களாய் காணப்பட வேண்டும். அவ்விதமாய் நாம் விசுவாசத்திலே வளரும் பொழுது தேவன் அனுதினமும் நமக்கு புதிய புதிய கிருபைகளை கொடுப்பார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய சிலுவையின் மேன்மையை பாராட்டுவதாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் தேவன் அவர் மனுக்குலம் எடுத்து வந்து நம்முடைய பாவங்களுக்காய் அவர் அடிக்கப்பட்டு சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார். பதினான்காம் வசனத்தை படிக்கும் பொழுது பவுலப்போஸ்தலன் இப்படிவிதமாக சொல்கிறார், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டு பாராட்டுவிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவை என்றிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறைந்தவனாக இருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். நம்முடைய மேன்மையானது, நாம் மேன்மை பாராட்ட வேண்டியது சிலுவையை குறித்து என்று இங்கே பார்க்கிறோம். அவர் நமக்கு கிருபை தருகிற தேவனாயிருக்கிறார், நமக்கு சமாதானத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். அவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக அவர் சிலுவையிலே மரணமடையும் முன்பாக நமக்காக அவர் சமாதானத்தை வைத்து சென்றார். அந்த சமாதானத்தை விசுவாசிக்கிற நபர்கள், அந்த சமாதானம் கிடைக்கும் என்று அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்களாய் காணப்படுகிறார்கள். தேவன் அனுதினமும் நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் அவருடைய வாஞ்சை நாம் ஜெயம் கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று, நாம் ஜெயம் கொள்வர்களாய் காணப்பட வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சையாய் காணப்படுகிறது. ஏனென்றால் நாம் தேவனால் பிறந்தவர்களாய் காணப்படுகிறோம். நாம் தேவனால் பிறந்தவர்களால் பிறந்ததினாலே நம்ம விசுவாசம் இருக்க வேண்டும். தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வர்களாய் இருக்க வேண்டும்.
சிலுவையின் மேல் மேன்மை பாராட்டுகளாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாது நாம் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். உலகத்திற்கு முன்மாதிரி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை படிக்கும் பொழுது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒரு மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை போல் சுடர்விட்டு வெளிச்சத்தை கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் நாம் இருக்கிற இடம் ஒரு உயர்ந்த இடத்திலே ஒரு குன்றின் மேல் இருக்கும் பொழுது அங்கிருந்து பிரகாசிக்கின்ற ஒளியானது அந்த பகுதி முழுவதும் வெளிச்சத்தை கொடுக்கும். அதே போன்று ஒரு விசுவாசி, தேவனுடைய பிள்ளைகள், தேவனை நம்புகிறவர்கள், அவர்களிருந்து வருகிற வெளிச்சமானது தேசத்தை பாதுகாக்கும். இந்த தேசத்தில் இருக்கிற இருள் என்கிற கரைகளை மாற்றி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் ஒவ்வொரு மக்களையும் கொண்டு வர முடியும். விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். அதே போல நாம் ஒவ்வொருவருக்கும் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்மில் இருக்கிற பாவ இருள்களை தேவன் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மாற்றினார். அவர் பிறப்பு நிமித்தம் அவர் நம்மை ரட்சித்தபடியினாலே, அவராலே நாம் பிறந்தபடியினாலே நம்மில் இருக்கிற பாவ கரைகள் அனைத்தும் மாற்றப்பட்டது. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக காணப்படுகிறோம், பரிசுத்தவர்களாய் காணப்படுகிறோம். வேதம் சொல்கிறது, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பரிசுத்தவான்களாய் இருக்கிறபடியினாலே தேவன் நமக்கு கொடுத்த கிருபையிலும் தேவ விசுவாசத்திலும் நாம் எழும்பி பிரகாசிக்க பிரகாசிக்கிறபடியினாலே நாம் இருக்கிற பகுதியிலே நம்முடைய இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்துக்கு வரத்தக்கதாய் நம்மை எடுத்து தேவன் பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அதற்கு நம்மை அவரிடத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும். அவர் நற்கிரியைகளை அவர் செய்கிற நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுள் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய வெளி நம்மிடத்தில் வர வெளிச்சமானது பரலோகத்தில் இருக்கிற தேவன் மகிமை அடையத்தக்கதாய் இந்த பூலோகத்திலே வாழ்கிற பாவிகளாய் வாழ்கிற உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட்டு வாழ்கிற மாய்மாலமாய் வாழ்கிற இன்னும் கிறிஸ்தவர்களாய் இருந்தும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் கிறிஸ்தவர்களாய் இருந்தும் பாரம்பரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வர வேண்டும் என்பது தேவனுடைய வாஞ்சையாய் காணப்படுகிறது. அதற்காக நம்மை அவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து அவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நம்மிடத்திலிருந்து வருகிற சுடரொளி பட்டயமாக வெளிச்சம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அல்லாமலும் பவுல் விசுவாசத்திலும் கிருபையிலும் அவர் இருக்கிறவராய் காணப்பட்டார். தேவனுடைய சித்தம் செய்யத்தக்கதாய் கிறிஸ்து இயேசுவோடு அவர் எல்லா பாடுகளையும் அனுபவிக்க தன்னை ஒப்பு கொடுத்தவராய் காணப்பட்டார். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை படிக்கும் பொழுது, தமது நாமத்தின் நிமித்தம் விசுவாச விசுவாசத்துக்கு கீழ்ப்படி கீழ்ப்படியும் பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்திருக்கிறார் என்று நாம் வேதத்திலே வாசிக்க பார்க்கிறோம். நமது நாமத்தின் நிமித்தம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படியும் பொருட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு விசுவாசத்தை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அவருடைய விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். விசுவாச வாழ்க்கை என்பது நாம் அனுதினமும் பிரயாணம் பண்ணும் பொழுது அந்த விசுவாச வாழ்க்கையிலே பாடுகளும் நிந்தைகளும் அவமானங்களும் அநேகமாய் காணப்பட்டாலும் அவைகளிலிருந்து நாம் வழி விலகி ஓடாமல் கர்த்தரே தெய்வம் என்று அவரை முருக பிடித்துக் கொண்டு அவர் காட்டுகிற பாதையே சரியானது என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதன்படி இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் வழிநடத்த நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள தகுதியுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மில் இன்னும் அநேக காரியங்களை செய்வார். நமக்கு சமாதானத்தையும் நமக்கு சந்தோஷத்தையும் நமக்கு கிருபையும் அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அவைகளை பெற்றுக்கொண்ட நாம் நாம் நம்மில் மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் அவைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய தாலந்துகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனபடியினாலே நாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நாம் ஒரு நியாயாதிபதிகளைப் போல காணப்பட வேண்டும். மற்றவர்களை நியாயம் தீர்க்கத்தக்க கிருபை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மற்றவர்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களை கண்டு அவர்களை கடிந்து கொண்டு தேவனிடத்திற்கு தேவனுடைய பாதைக்கு நடத்த வல்லவர்களாய் நம்மை மாற்றத்தக்க கிருபையை தேவன் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை படிக்கும் பொழுது, பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறிவீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்க நியாயம் தீர்க்கப்பட படுவதாக இருப்பதாக. பிரியமான தேவனுடைய பிள்ளை, பரிசுத்தவான்களாய் நாம் இருக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க முடியும். நம்ம இருக்கிற சகோதரர்கள் செய்கிற ஒரு சில தவறுகளை அவர்களுக்கு சுட்டி காட்டி நீங்கள் செய்வது தவறு என்பதை அவர்களுக்கு எடுத்து விவரித்து அவர்களை நீதியின் பாதையிலே நடத்த நமக்கு தேவன் கிருபையை கொடுத்திருக்கிறார். அதற்குரிய அதிகாரத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் பரிசுத்தவான்களாய் நம்மை நடத்துகிறபடியினாலே நம்மை சார்ந்திருக்கிற நமக்குள் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீதியின் பாதையில் நடத்த நடக்கத்தக்க கிருபை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர்கள் செய்கிற ஒவ்வொன்றிலும் நாம் அவைகளை பரிசோதித்து பார்த்து சுத்த இருதயமுள்ளவர்களாய் மாற்றவும், தேவனுக்கு அடுத்த காரியங்களில் முக்கியத்துவம் கொடுத்து தேவனே மெய்யான தேவன் என்பதை ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கிற நாட்கள் மிக சீக்கிரத்தில் நாம் ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கிற நாட்கள் நமக்குள்ளே இருக்கிறது. நாம் காலம் தாழ்த்தாதபடி தேவனுடைய வருகையானது சமீபித்து இருக்கிறபடியாலே நமக்கு கொடுத்திருக்கிற இந்த நாட்களிலே ஒவ்வொருவருக்கு கிடைத்திருக்கிற தாளந்துகளை பயன்படுத்தி ஒரு கூட்டம் ஜனங்களை தேவனுக்கு முன்பாக நியாயம் தீர்த்து தேவனுக்கு முன்பாக பந்தி இருக்கத்தக்கதாய் இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த உலகமானது இருளிலே காணப்படுகிறது. இருளின் பிள்ளைகளாய் அநேகர் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். விசுவாசமற்றவர்களாய், தேவனை மறந்தவர்களாய், தேவன் என்பது யார் என்று தெரியாமல் மனம் போன போக்கிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஜனங்களை தேவனிடத்தில் கொண்டு வருகிற ஒரு கருவியாக நம்மை தேவன் மாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். பரிசுத்தவான்களாய் இருக்கிற நாம் அவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து அவருடைய சித்தம் செய்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். நம்முடைய சித்தத்தை செய்கிறதல்ல, தேவனுடைய சித்தம் நம்ம வெளிப்படவும், தேவன் நமக்கு காட்டுகிற பாதையிலே சென்று அறுவடை செய்யத்தக்கதாய் நாம் ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட வேண்டும். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவரும் ஜெயம் கொள்கிறவர்களாய் காணப்படுகிறோம். வெளிப்படுத்தும் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்கிறவன், ஜெயம் கொள்கிறவன் அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ கிரீடத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று வேதத்திலே நாம் படிக்கிறோம். ஜெயம் கொள்கிறவனுக்கு அவருடைய பரதீசில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பார் என்று வேதம் சொல்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஜெயம் கொண்டபடியினாலே, நாம் ஒவ்வொருவரும் வெற்றி கொண்டபடியினாலே அவருடைய பரதீசில் இருக்கிற ஜீவ கனியை நாம் புசிக்க தகுதியுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். நாம் தகுதியுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். நாம் விசுவாசிக்கிறபடியினாலே, அவருடைய கிருபை நம்மில் இருக்கிறபடியினாலே, அவரை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகிறபடியினாலே அந்த சாக்கியத்தை நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த சாக்கியத்தை உணர்ந்தவர்களாய் நாம் பரிசுத்தவான்களாய் இருந்து இன்னும் அநேகரை இந்த சாக்கியத்துக்கு நேராய் வழிநடத்த வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நாம் பெற்ற இந்த சத்தியத்தை, நாம் தெரிந்து கொண்ட இந்த சத்தியத்தை, நாம் பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பை இந்த தேசவாசி மக்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் என்று தங்களுடைய நாவினாலே அறிக்கை செய்ய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. கர்த்தரை விசுவாசிக்கிற ஒருவரும் கெட்டு போனதில்லை. அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. தேவ தூதர்கள் ஓயாமல் தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சேனையின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று. ஆனால் இந்த நாட்களிலே நாம் பரிசுத்தவான்களாக இருந்தும் நாம் தேவனை எப்போதும் துதித்துக் கொண்டிருப்பதில்லை. காரணம், உலகத்தின் மத்தியில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் உலகத்தின் உள்ள நெருக்கடிகளுக்கும் உலகத்தில் காணப்படுகிற நாச மோசங்களை பார்த்து நம்முடைய மனமானது மனம் மாறிக்கொண்டிருக்கிறது. தேவன் மேல் ஆதியில் வைத்திருந்த அன்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் நாம் விலகி போவதை நாம் கண்கூடாய் பார்க்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஜெயம் கொண்டவர்களாய் காணப்படுகிறபடியினாலே வேதத்தில் சொன்னது போல நாம் இந்த நாட்களிலே இந்த வேளையிலே நாம் தியானித்ததின்படி ஒவ்வொருவரும் நாம் வெற்றி சிறக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் தேவனுடைய பிரமாணங்களை நாம் கை கொள்ள வேண்டும். சிலுவையை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். உலகத்துக்கு வெளிச்சமாயிருந்து அநேகருக்கு நாம் வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். தேவனுடைய விசுவாசத்திலும் கிருபையிலும் நாம் இன்னும் அதிகமாய் வளர்ந்தவர்களாய் காணப்பட வேண்டும். மற்றவர்கள் செய்கிற சில சில தத்துவங்களை அவர்களுக்கு உணர்த்தி அவர்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து அவர்களை பிரித்து நீதிமான்களாய் நடத்தத்தக்கதாய் ஒவ்வொருவருக்கும் நாம் ஒத்தாசையாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து மற்றவர்களுக்கு விளக்காய் இருப்போமே என்றால் நிச்சயமாகவே தேவன் தன்னுடைய ஜீவ விருட்சத்தின் கனியை நமக்கு புசிக்க கொடுத்து நாம் நம்மை வெற்றி சிறக்க செய்தவராய் காணப்படுவார். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவருக்கும் தேவன் தருவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செபிப்போம்.
ஆமென்.
எங்கள் பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே.
காலை வேளையிலும் தகப்பன் உம்முடைய கிருபையானது புதிதாய் எங்கள் மத்தியிலே கர்த்தாவே பிரகாசித்துக் கொண்டிருப்பதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் தகப்பனே. கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழிநடத்தி வருகிற கர்த்தாவே விதத்தை நினைத்து உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. கர்த்தாவே ஏசப்பா, உம்முடைய கிருபையினாலே எங்களை நடத்துவீராக. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். எங்களுடைய விசுவாசத்தையே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று நாங்கள் நேரத்திலே பார்க்கிறோம் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் தகப்பனே அந்த ஜெயத்தை இந்த வேளையிலே கட்டளையிடுவீராக. அந்த ஜெயத்தின்படி ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க எங்களுக்கு நீர் கிருபை தரும்படிக்கு செபிக்கிறேன். கர்த்தாவே, எங்களை நீர் மறைத்து பாதுகாத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய சித்தம் செய்ய எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. கர்த்தாவே, நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. தேசத்திலே ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும், தேசத்திலே ஒரு சமாதானம் உண்டாகட்டும், தேசத்திலே ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும். அதற்காக நீர் எங்களை பயன்படுத்தும்படிக்கு செபிக்கிறேன். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். மேய்ப்பரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட நாமத்தில் செபிக்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.